Welcome to CTC Tax Education. நம்முடைய சேனல்ல இருந்து first time weekend classes plan பண்ணியிருக்கோம். எவ்ரி சண்டேஸ் 3 ஹவர்ஸ் இந்த செஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இதில் ஃபுல்லி GST in advance அப்படிங்கிற கான்செப்ட்ல ஜிஎஸ்டி ஆக்ட்ல இருக்கக்கூடிய செக்ஷன்ஸ் அண்ட் ரூலை பேஸ் பண்ணி எந்த மாதிரி புக்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன ரிஜிஸ்டர்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின கிளாரிட்டியோட இந்த செஷன்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் கவர் பண்ணிருக்கோம். எவ்ரிடே நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய செஷன்ஸில் என்னென்ன மாதிரியான டிரான்சாக்ஷன்ஸ் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம், அதுக்கான ஆக்ட்ல சொல்லப்பட்ட செக்ஷன்ஸ் என்ன, அதுக்கு ரிலவெண்டா இருக்கக்கூடிய ரூல் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். எக்ஸாம்பிள், அக்கௌண்ட்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸ் சம்பந்தமா ஜிஎஸ்டி ஆக்ட்ல என்னென்ன மாதிரியான செக்ஷன்ஸ் இன்வால்வ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செக்ஷன் 35 to 36 அப்படிங்கிறது, அதாவது சிஜிஎஸ்டி ஆக்ட் 2017 சொல்லப்பட்ட 35 and 36. At the same times அதே ஜிஎஸ்டி ஆக்ட் ரூல்ஸ்ல சொல்லக்கூடிய ஜிஎஸ்டி ரூல்ஸ் 2017ல சொல்லக்கூடிய 56ல இருந்து 58 வரைக்கும் இருக்கக்கூடிய ரூல் என்னென்ன, என்னென்ன மாதிரியான டிரான்சாக்ஷன்ஸ் நாம ரெக்கார்ட் பண்றோம், அதுக்கு பின்னாடி என்னென்ன ரூல்ஸ் இருக்கு அப்படிங்கிற என்டையர் இன்ஃபர்மேஷன்ஸும் நீங்க இந்த செஷன்ல ரொம்பவுமே அட்வான்ஸா நீங்க லேர்ன் பண்ண முடியும். இதுல என்னென்ன மாதிரியான கோர் கண்டென்ட் நாங்க கவர் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சர்வீஸ் ஆர்கனைசேஷன்ல ரெகுலரா ஜிஎஸ்டி ரிலேட்டடா ரெக்கார்ட் பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ் என்ன, அவங்க ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்காக மெயின்டைன் பண்ண வேண்டிய ரெக்கார்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தின ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ரெண்டாவது, ஒரு ட்ரேடிங் ஆர்கனைசேஷனா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க என்னென்ன மாதிரியான business transactions as per section படியும் தென் ரூல்ஸ் படியும் அவங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன மாதிரியான ரெக்கார்ட்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கு ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படிங்கிறது ரெண்டாவது நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மூணாவது, ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ்ல என்ன மாதிரியான பிசினஸ் டிரான்சாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது டேலியில ரெக்கார்ட் பண்ணணும், எந்தெந்த ரெக்கார்ட்ஸ் கண்டிப்பா அவங்க ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும், அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் டேலியில எப்படி நம்ம ஜென்ரேட் பண்றது, ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணியும் ஜிஎஸ்டி இருக்கக்கூடிய ரிஜிஸ்டரை பேஸ் பண்ணியும் டேலி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பத்தின ஒரு என்டையர் கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த செஷன்ல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் GSTR 1 and 3B return 100% error free return வந்து டேலியில இருந்து எப்படி நம்ம ஜென்ரேட் பண்ண போறோம். ஃபிஃப்த், டேலியில இருந்தபடியே போர்ட்டல் ஓபன் பண்ணாம கனெக்டட் ஃபீச்சர்ஸ் மூலமா எந்த அளவுக்கு டேலியில இருந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்றாங்க, அதுக்கான ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு, அதுக்கான ஸ்டெப்ஸ் நம்ம என்னென்ன டேலியில மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தின நல்ல ஒரு கிளாரிட்டியோட இந்த செஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு முடியும். உங்களுக்கு ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டட் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஃபர்ஸ்ட் செஷன் வரக்கூடிய 9th மார்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது அந்த சண்டேல மார்னிங் 10ல இருந்து 1 மணி வரைக்கும், 1 o'clock வரைக்கும் இந்த செஷன் இருக்கும். கண்டினியூஸா 3 ஹவர்ஸ் உங்களுக்கு கரெக்டான ஒரு கிளாரிட்டியோட இந்த செஷன் அப்படிங்கிறது நாங்கள் கொடுக்க ரெடியா இருக்கோம். ரெண்டாவது செஷன் நெக்ஸ்ட் வீக் வரக்கூடிய சண்டேஸ், அடுத்தடுத்து வரக்கூடிய சண்டேஸ், டோட்டலா நீங்க 4 சண்டேஸ் மட்டும் இந்த மார்ச் மந்த்ல நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல நல்ல ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஜிஎஸ்டி இன்னும் நீங்க அட்வான்ஸா நீங்க ஒர்க் பண்றதுக்கும் உங்களுடைய கெரியரை நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க எடுத்துட்டு போறதுக்கும் இந்த செஷன் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ஜாயினிங் ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஒரு மெசேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பா பண்ணுங்க. எங்களுடைய அட்மிஷன் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களுடைய அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்துலையும் நீங்க அந்த ஃபார்ம் நீங்க ஃபில் பண்ணலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்ல என்னைய நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். நம்ம செஷன்ல பார்ப்போம்.